அனைவருக்கும் வணக்கம். உண்மையை உரக்கச் சொல்வோம், ஒன்றிணைவோம், கேன்சரை ஒழித்திடுவோம். I am Doctor Manivannan, consultant medical oncologist, Doctor Mani's OncoBest Cancer Centre, Pollachi, Coimbatore. இந்த வீடியோவில் உங்களுக்கு அது ஒன்ஸ் கேன்சர் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறதில்ல. ஸோ கேன்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணவங்க ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஃபாலோ பண்ணுங்கிறத அந்த வீடியோ உங்களுக்கு நான் சொல்ல வரேன். அது யூஸ்வலாக வந்து நம்ம வந்து கேன்சர் சர்ஜரி, கீமோதெரப்பி, ரேடியோதெரப்பி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபாலோ அப் அப்படின்னு வந்து ஒரு ஷெடியூல் இருக்குது. சர்வைலன்ஸ். சர்வைலன்ஸ்னால் என்ன மீனிங் அப்படின்னா, அந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து அவங்கள க்ளோஸாக மானிட்டர் பண்ணணும். ஏன் க்ளோஸாக மானிட்டர் பண்ணணும் அப்படின்னா, நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்போம், அதாவது சர்ஜரி பண்ணியிருந்திருப்போம், கீமோதெரப்பி கொடுத்துருப்போம், ரேடியோதெரப்பி கொடுத்துருப்போம். ஸோ அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டோட சைடு எஃபெக்ட் ஏதாவது வருதா அப்படிங்கிறது இந்த ஃபாலோ அப்பில் நம்ம பார்க்கணும் ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணுறப்ப கேன்சர் திருப்பி வருதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன் அப்படின்னா, ஒரு கேன்சர் நோயாளிக்கு வந்து நம்ம கேன்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணி உடம்புல கேன்சரே இல்லைன்னு வந்தாலும் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு வந்து திருப்பி கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஸ்டேஜை பொறுத்து, அதாவது ரொம்ப இயர்லி ஸ்டேஜ் ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் அப்படின்னா கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி. ஸ்டேஜ் டூங்கிறது ஸ்டேஜ் ஒன்னோட அதிகம், ஸ்டேஜ் த்ரீங்கிறது ஸ்டேஜ் டூ விட அதிகம். ஸோ ஸ்டேஜ் அதிகமாக அதிகமாக திருப்பி வர்றதுக்கான சான்ஸ் கண்டிப்பாக இருக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்க அந்த ஃபாலோ அப்பில் பொறுத்த வரைக்கும் யூஸ்வலாக வந்து ஒரு டூ இயர்ஸ் வரைக்கும் ஒன்ஸ் இன் த்ரீ மந்த் வந்து மாதிரி வரணும். அதே போல் வந்து ஒரு தேர்ட் இயர் ஃபோர்த் இயர் பொறுத்த வரைக்கும் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ஒன்ஸு, அப்புறம் ஃபிஃப்த் இயர் பொறுத்த வரைக்கும் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ஒன்ஸு, ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் இயர்லி ஒன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணால் அது வேணால் போதும். என்ன அந்த ஃபாலோ அப்பில் என்ன நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கிளினிக்கெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். பேஷண்ட்டை பேஷண்ட்டை செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம கொடுத்த ட்ரீட்மெண்ட்டோட ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கான்றதை பார்ப்போம். திருப்பி அந்த ஏரியாவில் ஏதாவது கட்டி இருக்கான்றதை பார்ப்போம். தேவைப்பட்டால் சில டைம் வந்து நம்ம வந்து இமேஜ் ஸ்கேனும் வந்து தேவைப்படும். ஒவ்வொரு கேன்சருக்கும் ஒரு ஒரு தனி அந்த சர்வேலன்ஸ் ப்ரோட்டோக்கால்னு இருக்குது. பட் என்னன்னா, நிறைய டைம் வந்து மக்கள் கேட்குறதுனா ஒரு ஒரு டைமும் வந்து அவங்க சிடி ஸ்கேனோ இல்லை பெட் சிடி எடுக்கணுன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, கேட்பாங்க. கண்டிப்பாக அப்படி எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா, நம்ம சிடி பெட் சிடி நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்கிறதுமே கண்டிப்பாக கேன்சர் உண்டாக்கணும் உண்டாக்கும். அதால் ஒவ்வொரு கேன்சருக்கும் தனி ப்ரோட்டோக்கால் இருக்குது. தேவைப்பட்டால் மட்டும் நமக்கு வந்து ஸ்கேன் எடுக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு த்ரீ மந்த் ஒன்ஸ் இல்லை சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் வந்து ஃபாலோ அப்பில் இருக்கீங்க, உங்களுக்கு திருப்பி ஏதாவது சிம்டம் வருது. என்ன சிம்டம்னா, ஏற்கனவே உங்களுக்கு கேன்சர் வந்துச்சு இல்லைங்களா, அதே போல் சிம்டம் ஏதாவது வருது, இல்லை புதுசாக வேறு ஏதாவது ஒரு சிம்டம் இருக்குது, இந்த பாடி பெயின் இருக்குது, மஞ்சக்காமலை வருது, வயிறு வலி வயிறு வலி இருக்குது, பசி இல்லை, வெயிட் குறையுது, இந்த மாதிரி தலைவலி இருக்குது, வாந்தி இருக்குது, இந்த மாதிரி எந்த தொந்தரவு வந்தாலும் தயவு செய்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா, கேன்சர் சில டைம் வந்து ஸ்ப்ரெட் ஆன சின்ன ஸ்ப்ரெட் ஆகியிருந்தாலுமே இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் வந்து இருக்கும். ஸோ என்னென்ன கேன்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு நிறைய பேர் அப்புறம் வரவே மாட்டாங்க. ஒரு ஒன் இயர் டூ இயர் கழித்து வந்து முதுகுவலின்னு வருவாங்க. ஸ்கேன் எடுத்து பார்த்தா வந்து ஸ்பைனில் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இதே வந்து ப்ராப்பராக சர்வைலன்ஸ் அந்த மாதிரி ப்ரோட்டோகால் பிரகாரம் அவங்க அந்தந்த டேட்டில் வந்தாங்கன்னா நம்ம திருப்பி வந்து கேன்சர் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் கண்டுபிடிச்சி நம்ம கம்ப்ளீட்டாக வந்து குணப்படுத்தலாம். என்ன அதாவது எப்பயுமே கேன்சரை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ இயர்லியராக எவ்வளோ இயர்லி ஸ்டேஜில் கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளோ நம்ம க்யூர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கும், சைடு எஃபெக்ட் கம்மியாக இருக்கும், காஸ்ட் வந்து எக்கனாமிக்காக நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ எப்பயுமே நம்ம கேன்சர் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சவங்க தயவு செய்து அந்த ப்ராப்பராக அந்த சர்வேலன்ஸ் ப்ரோட்டோகாலை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து உங்களோட டாக்டர்கிட்ட வந்து கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அது மாதிரி ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much.